உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். அவ்வகையிலே கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு குருஜி நான் என்னைக்கோ வாங்கின கடன் அதை என்னை தொடர்ந்து வருகிறது, என்னை துரத்துகிறது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள், இவர்களுக்கு கடனா என்ன? அவர்களுக்கு ஒரு கடன் வந்தால் என்ன செய்யணும்? யார் சும்மா இருக்காங்களோ இல்லையோ, ராம்ஜி சார் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு செய்வார். இது உலகறிஞ்ச விஷயம். ஸோ அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு கடன் தீர்வதற்கு நிறைய டிப்ஸ் இருக்குது. நம்ம நிறைய சொல்ல போகிறோம், நோட் பண்ணிக்கிங்க ஒன்று ஒன்றா. ஸோ கடன் தீர்வதற்கு எப்பயுமே ஆறு குடையவன் ரண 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 ருண ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை குறிப்பவன் ஆறு குடையவன். வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றை. அதுக்கு 12ஆம் இடமாகப்பட்ட 5 குடையவன் குரு. இந்த குருவினுடைய அனுக்கிரகம் பெற்றால்தான் கடன்கள் அடையும். அந்த குருவினுடைய அனுக்கிரகத்தை நாம் எப்பொழுது பெறப்போகிறோம், அதற்கு என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் கேள்வி. ஸோ குருவினுடைய அனுக்கிரகம் பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஸோ அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கடன் தீர்வதற்கு குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வீட்டில் இருக்கணும். குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு மஞ்சள் கலர் மஞ்சள் கொம்பு, ஒரு மஞ்சள் பொடி போன்றவற்றை எங்கு சென்றாலும் பாக்கெட்டில் போட்டு எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா மஞ்சள் தான் வந்து குரு. பொன்னார் மேனியனே. அப்போது நீங்கள் கடன்கள் தீர்வு என்ன செய்யணும்? ஒரு பர்சனல் லோன் கிடைக்கிது சார், அந்த பர்சனல் லோன் எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கோல்டு வாங்குறீங்க. அந்த கோல்டு கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணுறீங்க ஒரு கடையில், ஒரு பேங்க்கில். அந்த பேங்க்கில் 1 இயருக்கு நீங்கள் வட்டி கட்ட தேவையில்லை. ஸோ அப்போது அதிலிருந்து அந்த லோனை, அந்த பணத்தை வாங்கி அந்த பணத்தை எடுத்து நீங்கள் செலவு பண்ணிடுறீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நகையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நகையாக மீட்ட முடியும். ஒரு ஒரு நகையாக அந்த வருஷம் ஃபுல்லாக உங்கள் ஒய்ஃபுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க. ஸோ உங்கள் டார்கெட் அந்த 7 lakhs நீங்கள் அடமானம் வச்சிங்க, இந்த வருஷத்துக்குள்ளே அந்த 7 lakhs எடுக்கணும். அதுக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க. எடுக்க எடுக்க உங்கள் ஒய்ஃபுக்கு டபுள் டமாக்கா மாதிரி கடன் ஒரு பக்கம் தீர்ந்துட்டுருக்கு, அவங்களுக்கு என்னமோ ஒரு புது நகை வாங்கின மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்ன சந்தோஷம்? அதை வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் நகை வாங்கிக்கிறாங்க அந்த மாதிரி. ஸோ அப்படி யோசிங்க, கோல்டை வச்சு எப்படி சம்பாதிக்கலாம், கோல்டு ரிலேட்டடான இதெல்லாம் உங்களுக்கு கடன்கள் அடைவதற்கான வழி. கடனே வாங்க போகிறேன், கோல்டு வச்சு பிளான் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் கோல்டை வச்சு பிளான் பண்ணுங்கள். ஸோ கோல்டு அதிகமாக வரக்கூடிய விஷயங்களாக தங்க கலர் மீன்கள் வீட்டில் இருக்கிறது நல்லது. வாஸ்து மீன்னு சொல்லுவாங்க, அந்த மீன் இருக்கிறது நல்லது. தங்க மீன்கள் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நிறைய குருமார்கள், இப்போ புத்தா சிலையெல்லாம் எல்லார் வீட்லேயுமே இருக்குது. இந்த லாஃபிங் புத்தா, அந்த புத்தா, இந்த புத்தா, அந்த மாதிரி புத்தா சிலைகள் வச்சுருக்கிறது. உங்கள் வீடு ஃபுல்லாக ஒரு தியானம், புத்தா போன்ற சிலைகள் இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆதிசங்கரர் அருளிய கனகதரா ஸ்தோத்திரம்னு பேர். கனகதரா ஸ்தோத்திரம் இந்த புத்தகம் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அந்த புத்தகம் இருந்தாலே போதும், உங்களுக்கு காசு வரும். அந்த புத்தகத்தை டெய்லி படிங்க. அந்த ஆதிசங்கருடைய கனகதரா ஸ்தோத்திரம் படிக்க படிக்க என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து எப்படி லக்ஷ்மி அனுகிரகம் புரிஞ்சு உங்களுக்கு தங்க நெல்லிக்கனிகளை வீட்டில் கொட்டுவாள் என்பது ஐதீகம். இந்த லக்ஷ்மியை மனசார தியானித்து நீங்கள் வந்து பண்ண வேண்டியது என்னென்னா கனகதரா ஸ்தோத்திரத்தை படிக்கணும். அதே மாதிரி லக்ஷ்மிக்கு ஒரு மாங்கல்யம் எடுத்து தரணும். ஒரு குரு ஹோரையில் இப்போ 3 to 5:30 நீங்கள் வந்து கடன் அடைக்கலாம். நீங்கள் கடன் அடைக்க வேண்டிய நேரம் என்ன அப்படின்னா 3 to 5:30 நீங்கள் வந்து அந்த லக்ஷ்மிக்குரிய அனுகிரகம், லக்ஷ்மிக்கு மஞ்சள் கலர் பட்டு புடவை, மஞ்சள் பட்டு புடவையை லக்ஷ்மிக்கு அணிவிக்கணும். அதே மாதிரி லக்ஷ்மிக்கு அணிவிக்கிறதோடு இல்லாமல் அந்த லக்ஷ்மிக்கு என்னென்னலாம் பண்ணலாம்னா சௌபாக்கியம், குங்குமம், உங்களுக்கு வந்து கஜலட்சுமி சொல்லக்கூடிய 2 புஷ்பங்கள் போன்றவையெல்லாம் நீங்கள் லக்ஷ்மிக்கு நிறைய புஷ்பங்கள் நீங்கள் சாற்றணும். அதில் வந்து முல்லை மலர்கள், மல்லிகை மலர்கள் லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிக்கும். மல்லிகையோடு சேர்ந்த முல்லை ரெண்டுக்கு சேர்த்து கட்டுங்க. மல்லிகை முல்லை, மல்லிகை முல்லை சேர்த்து கட்டி ஒரு மாலை, அந்த மாலைகளை போடணும். நிறைய மாலை போட்டால் லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய மாலைகள், மல்லிகை மாலை, முல்லை மாலை, அந்த மாலை, இந்த மாலை, மாலையாக போடுங்க. மாலையாக போட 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 லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் நீங்கள் பண்ணணும். ஸோ கடன் தீர உங்கள் வீட்டில் எப்படிப்பட்ட வாசப்படிகள் இருக்கணும்? வாசப்படிகள் பார்த்தீங்கன்னா நிலை வாசப்படியில் அடியார்களுடைய இது மாதிரி ஒரு பள்ளி, ஒரு இது ஆமை, அந்த மாதிரியான படம் வரைஞ்சிருக்கணும். அந்த நிலவாசப்படியில் பள்ளி யானை அல்லது நெடுஞ்சான் கிடையாக கிடக்கக்கூடிய அடியார். ஸோ இதெல்லாம் ஒன்று நீங்கள் வீட்டு வாசப்படியில் பண்ணலனாலும் சாமி ரூம் வாசப்படியிலையாவது அந்த மாதிரி பண்ணுறது நல்லது. அல்லது அதெல்லாம் பயமாக இருக்குது குருஜி, எனக்கு அதெல்லாம் வந்து கோயில் மாதிரி ஃபீலிங் ஆகிடும் அப்புறம் அப்படின்னா 2 பாதம், ராமருடைய 2 பாதம், அந்த 2 பாதத்தையும் பூஜை ரூமுடைய அந்த நிலை வாசப்படி, அந்த மர வாசப்படியில் 2 பாதங்களை பதிக்கிறது ரொம்ப நல்லது. அது பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த பாதங்கள் வந்து லக்ஷ்மி வரக்கூடிய இடம். ஸோ பொதுவாகவே இந்த குரு இருக்கிறவங்களுக்கு வந்து மஞ்சள் கலரில் டிரான்ஸ்பரண்ட்டான லைட்ஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறது நல்லது. எல்லா லைட்ஸுமே மஞ்சள் கலராக மாற்றுங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம்லேருந்து வரக்கூடிய லைட்டிங்ஸ், ஃப்ளோரல் லைட்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளோர் லைட்டிங்ஸ்லாம் பதிச்சு வைக்கிறது இன்னும் சிறப்பு. இந்த டிஜே மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் உங்கள் சாமி ரூமில் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கலர் லைட்டு, கிருஷ்ணர் வரும்போது 2 கால்களை எடுத்து வைத்து நடந்து வருவதைப் போல் நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா ஒரு கால் இருக்கிற இமேஜ் எப்பயுமே உங்கள் வீட்டில் இருக்கணும். 2 கால்கள் வாசப்படியில் 2 கால் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி, லக்ஷ்மி வர்ற மாதிரி. என்ன இது யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இது ஒரு புது வகையான பரிகாரம். அந்த லக்ஷ்மி வர்ற மாதிரி அந்த பாதம் இப்படி இருக்கணும். இந்த ஸ்டிக்கரிங் 2 பாதம் இப்படி, இந்த பாதத்தில் எல்லா விதமான குறியீடுகளும் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ராமருடைய பாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சங்கு, சக்கரம், கொடை எல்லா குறியீடும் இருக்கும் அந்த பாதத்தில். அந்த மாதிரி 2 பாதங்கள் நீங்கள் வீட்டு வாசலில் உள்ள, வீட்டுக்குள்ளே கதவு திறந்தோடனே 2 பாதம் உள்ளே இருக்கிற மாதிரி.
இருக்கவே கூடாத பொருள்னா சில பேர் வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா நிலவாசப்படியில் ஒரு கருப்பு கால் இப்படி கால் வச்சுருக்கோம் மாதிரி நடந்து வச்சுருப்பாங்க, காளியுடைய சுரூபத்தினர். அதெல்லாம் வைக்கக்கூடாது, அதெல்லாம் குருவுக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு ஆயுதங்களே பிடிக்காது. ஸோ ஆயுதங்கள்லாம் வீட்டில் வச்சுருக்கிறது கத்தி கபடா அதெல்லாம் எது இருந்தாலும் உங்களுக்கு கடன் தீரவே தீராது. ஸோ கடன் தீர்வதற்கு குருவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நிறைய சாப்பாடு. ஸோ அப்போது வீட்டில் நிறைய நீங்கள் சமைக்கும்போது கடன் தொல்லை தீர நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் வெரைட்டி ரைசஸ் நிறைய சமைச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். அதுவும் குரு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும். மற்ற தெய்வங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு தெய்வத்துக்கு ஒவ்வொரு விதமான பிரசாதங்கள் நம்ம சொல்கிறோம். அப்போ குரு பகவானுக்குரிய பிரசாதமாக சித்ரான்னம்னு சொல்லுவாங்க. சித்ரான்னம்னு சாஸ்திரத்தில் இருக்குது. என்னென்னா எலுமிச்சம்பழ சாதம், தயிர் சாதம், வந்து புளி சாதம், இது மூன்றும் சேர்ந்தது சித்ரான்னம். அந்த சித்ரான்னத்தை வந்து நீங்கள் வந்து சாப்பிட வைக்கணும். இந்த குரு பகவானுக்கு நீங்கள் நைவேத்தியமாக தரணும் சித்ரான்னம். சித்ரான்னம் நைவேத்தியம் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, தயிர் சாதம், நிறைய தயிர் சாதம் செஞ்சு குரு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி, முக்கியமாக யானைகள் இருந்தால் யானைகளுக்கு கவலமாக தரலாம். ஒரு கவலம், ஒரு கோயில் யானை ஒன்று பார்த்துக்குங்க. வியாழக்கிழமைகளில் 3 to 5:30 அந்த கோயில் யானைக்கு நல்ல பெரிய ஒரு அண்டா நிறைய சாதம் எடுத்துட்டு நல்லா மிதமாக கலக்கி, நல்லா இதாக இல்லாமல் லிக்விடிஃபையாக இல்லாமல் மிதமாக கலக்கி நல்லா உருண்டை எடுத்து அதில் ஒவ்வொரு கவளத்துலேயும் ஒரு குண்டு வெல்லம் இருக்கணும். ஒவ்வொரு கவளத்துலையும் ஒரு குண்டு வெல்லம், ஒரு மஞ்சள் கலர் வாழைப்பழம் இது இருக்கணும் ஒவ்வொரு கவளத்துலேயும். அந்த யானை சாப்பிட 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 கடன் எல்லாத்தையும் அது சாப்பிட்ரும். இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இதெல்லாம் கடன் தீர்வதற்கான விருச்சிக ராசிக்கான வழிகள். எங்கே போனாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெட்டு கலர் ட்ரெஸ் அல்லது கோல்டன் கலர் ட்ரெஸ் நீங்கள் போட்டுக்கணும். கழுத்தில், கையில், காலில் எப்போ பார்த்தாலும் கோல்டு கோட்டடு நகைகள் இருந்துக்கிட்டே இருக்கணும். எங்கே போனாலும் உங்களுக்கு 3ஆம் நம்பர் உடைய ஒரு வண்டியோ இல்லை ஒரு கடன் வாங்க கடனை கொடுக்க போகிறீங்க, 3ஆம் நம்பர் சம்மந்தமுள்ள வண்டி எடுத்து அதில் போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள். அல்லது அதெல்லாம் முடியல சார், எனக்கு இருக்கிற வண்டி தான் இதுக்காக மாற்ற முடியுமா சார்னா 3 மணிக்கு கிளம்பி போங்க. அந்த 3ங்கிறது உங்கள் அதோட ரிலேட் ஆகணும். 3ங்கிறது அதெல்லாம் நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு இன்னும் சிறப்பு. சித்தர் சமாதிகள், ஜீவ சமாதிகளுக்கு ஒரு தடவை போயிட்டு கடங்காரட்ட கடக்க திருப்பி தர போகிறீங்க. ஒரு தடவை சித்தர் சமாதி பார்த்துட்டு அப்புறம் போகிறது நல்லது. உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு சின்னதாக ஒரு சித்தர் சமாதி மாதிரியான ஒரு சின்ன செட்டப், ஒரு பொம்மை பார்த்தீங்கன்னா ரமணருடைய, ராகவேந்திரருடைய, அந்த இடத்துல ராகவேந்திரர் இப்படி இருந்து எழுந்தருளியிருப்பார். ஒரு பெரிய ஜீவசமாதியான அந்த அது பொம்மைலாம் விற்கிது இப்போது. ஜீவசமாதியான மாதிரி பொம்மை, உள்ள ஒரு சின்ன டோரு, அந்த டோரை திறந்தால் உள்ளே ராகவேந்திரர் உட்காந்துருப்பார். அதுக்குள்ளே ஓம் அப்படின்னு சவுண்டு கேட்கும். அந்த மாதிரியான டெய்லி காலையில் அந்த இதை திறந்துட்டு, அந்த டோரை திறந்துட்டு ராகவேந்திரரை பார்த்துட்டு ராகவேந்திரருக்கு ஒரு புஷ்பம் வச்சுட்டு வணங்கிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு போங்க. அவர் எப்பவும் ஜீவசமாதியாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு தடவை என்ன பண்ணுங்கள், திருபுவனை சென்று அங்கே இருக்கிற படே சாஹிப் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இங்கே இருக்கிற நம்ம ஊர் நம்ம பாம்பாட்டி சித்தர் ஆகட்டும், நம்ம ஊரில் இருக்கிற பாம்பன் சுவாமிகள் ஆகட்டும், பாம்பன் சுவாமிகளுக்கு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் போயிட்டு பாம்பன் சுவாமிகளை பார்த்து பாம்பன் சுவாமி கோயிலில் உட்காந்து முருகனை, ஏன்னா உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு ராசியாதிபதி அவர் தான், அவரை வழிபட்டு வர வழிபட்டு வர வழிபட்டு வர சரியாகும். சிறுவாபுரி சென்று ஒரு 4-5 செங்கக்கல் வச்சு வீடு கட்டுற மாதிரி, 2 சிறுவாபுரியில் வீடு கட்டுற மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வர உங்களுக்கு கடன்கள் அடையும். அதேமாதிரி திருச்செந்தூருக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை காலைல 6 மணிக்கு போயிட்டு 6 to 7:30, அங்கே 6 to 7 உங்களுக்கு வந்து செவ்வாய் ஹோரை, அந்த செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானை பார்த்து வழிபட்டு வர இந்த பிரச்சனைகள் சரியாகும். ஆக கடனெல்லாம் சரியாகும், கவலை வேண்டாம். மேற்கொண்டு கடன்கள் சரியாக கீழே போயிட்டுருக்க இந்த 2 நம்பருக்கு கூப்பிடுங்க, நான் உங்கள்கிட்ட கன்சல்டேஷன் தரேன். ஸ்ரீமடம் பார்த்திங்கன்னா பெரிய இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம பிராண்ட் பண்ணியிருக்கோம். ஸ்ரீமடம் விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தன் சுவாமியுடைய கோயில் இது. இங்கே தான் வச்சுருக்கோம். போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல் இருக்குது. நீங்கள் அவசியம் வரணும். வந்து ஸ்ரீமடத்தில் ஹோமகாரியங்கள்லாம் பண்ணால் கடன் உடனே நிவர்த்தி ஆகிடும். அதனால் தொடர்ந்து நம் நிகழ்ச்சிகளை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.